தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி அரேபியா ரியாதில் தனது முதல் கோடை மேக விதைப்பை வெற்றிகரமாக நிறைவேற்றியுள்ளது. சவுதி வானிலை ஆய்வுக்கான தேசிய மையம் வடகிழக்கு ரியாத் நகரத்தில் உள்ள ரூமாவில் முதல் கோடை மேக விதைப்பை அறிவித்துள்ளது. மழை விகிதத்தை உயர்த்தி நீர்வள பயன்பாட்டை மேம்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. சவுதி அரேபியா ரூமாவில் வெற்றிகரமாக நடைபெற்ற மேக விதைப்பு முயற்சியை மேம்படுத்தவும் அறிவியல் ஆராய்ச்சியை ஆதரிப்பதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளவும் திட்டமிட்டுள்ளது. நீர் பாதுகாப்பு மற்றும் வள நிலைத்தன்மைக்காக சிறப்பு விமானங்கள் மற்றும் நிபுணர் குழுக்கள் மேக விதைப்பு பணிகளை செய்கிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி மூன்று ஏழு. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பது புள்ளி ஒன்று ஒன்பது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஏழு புள்ளி ஆறு நான்கு. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூறு புள்ளி ஏழு ஒன்று. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஆறு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் முன்னூற்று எண்பத்தி ஏழு ரியால்கள், ஒரு பவன் மூவாயிரத்து தொன்னூற்று ஆறு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஒன்பதாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஐந்து என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்று அறுபதுக்கும் விற்கப்படுகிறது.